அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. ஆ இம் ம அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இதயம். இ த ய இம் இதயம். ஈ ஈதல். ஈ த இல் ஈதல். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எருது. ஏ ரு து எருது. ஏ ஏர். ஏ இர் ஏர். ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.